அனைவருக்கும் வணக்கம். Manikkavasagar அருளி செய்திருக்கக்கூடிய Thiruvembavai இருபதாவது நாள் பதிகம். இந்த திருவெம்பாவையினுடைய நிறைவு பதிகமாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. மொத்தம் இருபது பதிகங்களிலும் தோழியர்களை எழுப்புவதாக, மனிதர்களை எல்லாம் இறைவனை சரணாகதி அடைய வேண்டும் என்று மணிவாசகர் நம்மை எல்லாம் சூசகமாக அழைத்தார். இந்த இருபதாவது நாள் நிறைவு பதிகத்தில் இறைவனை போற்றி பாடுகின்றார். பதிகத்தை பார்க்கலாம். போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என்பது மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்திருக்கக்கூடிய Thiruvembavai இருபதாவது நாள் பதிகம். பதிகத்தினுடைய விளக்கத்தை வரிக்கு வரியாக பார்க்கலாம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவபெருமானே, அனைத்து உலகுக்கும் ஆதியான நின் பாதமலர்களை போற்றுகின்றோம். அடுத்த வரிகளில் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். இறைவன் எப்படிப்பட்டவர் என்றால் அனைத்துக்கும் முதலானவன், அனைத்திற்கும் முடிவானவன் என்று சொல்லுகின்றார். அனைத்துக்கும் முடிவாகி உள்ள நின் மெல்லிய திருவடிகளை போற்றுகின்றோம். வரிகளில் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். இந்த சகல உயிர்களையும் தோற்றுவிக்கும் நின் பொற்பாதங்களை நாங்கள் போற்றுகின்றோம். சகல உயிர்களுக்கும் மகிழ்ச்சியான வாழ்வு தரக்கூடிய நின் மலரடியை நாங்கள் போற்றி தொழுகின்றோம் என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம். அதே போல் இறுதியில் உயிர்களை உன்னுள் இணைத்துக் கொள்ளும் இணையற்ற உன்னுடைய திருவடிகள். உயிர்களை உருவாக்கக்கூடியதும் அவன்தான், அந்த உயிர்களை காக்கக்கூடியதும் அவன்தான். இறுதியில் அந்த உயிர்கள் தன்னுடைய உயர்நிலையை அடைகின்ற போது அவற்றை தன்னுள் இணைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான மாயனாக இருக்கக்கூடியதும் அந்த திருவடிதான் என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட திருவடியை நாங்கள் போற்றுகின்றோம். அடுத்த வரிகளில் நான்முகனும் திருமாலும் காண முடியாத அந்த தாமரை மலர்பாதங்களை போற்றுகின்றோம். ஏனென்றால் அடிமுடி காண முடியாத மலை என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். அப்படி திருமாலும் நான்முகனும் காண முடியாத அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த மலர்பாதங்களை நாங்கள் போற்றுகின்றோம். அடுத்த வரிகளில் நிறைவு வரியாக போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன் மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். எங்களை ஆட்கொள்ளுவதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த திருவடிகளை நாங்கள் போற்றுகின்றோம். பிறப்பற்ற நிலையை தரும் பொன் மலர்கள் போன்ற உன்னுடைய திருவடிகளை நாங்கள் போற்றி பாடுகின்றோம்.
போற்றுதலிலேயே பல்வேறு இன்பங்களை காணும் உங்கள் அடியார்களாகிய நாங்கள் உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கின்றோம் என்று சொல்லுகின்றார் மணிவாசக பெருமான். எப்போதும் நிலைத்திருக்கக்கூடியதும் இணையற்ற இன்பத்தை அளிக்கக்கூடியதுமான ஈசனின் திருவடிகளை தவிர வேறு எதுவுமே போற்றுவதற்கு உரிய பெருமை கொண்டது இல்லை என்பதே இப்பாடலினுடைய உட்கருத்து ஆகும். இறைவனை போற்ற வேண்டுமென்றால் இறைவனால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் போற்ற வேண்டும். மரம் வாழ்க, செடி வாழ்க, கொடி வாழ்க, உலகம் வாழ்க, மன்னன் வாழ்க என்றெல்லாம் சொல்லாமல் இறைவனை போற்றினால் இந்த உலகத்தையே போற்றியதாக பொருள் என்பதால் நாம் இறைவனை போற்றுகின்றோம். பிறவா இன்பப் பெருநிலையை அளிக்கக்கூடிய ஒரே இடம் ஈசனின் திருவடி மட்டுமே. இதை செல்வத்தாலோ கல்வியாலோ அடைய முடியாது என்பதன் உருவாக்கமே நான்முகனும் திருமாலும் ஈசனின் அடிமுடியை தேடிய புராண கதையாகும். படைக்கும் நான்முகனோ காக்கும் திருமாலோ கூட அளிக்க முடியாத முக்தியை அளிப்பவர் அந்த சதாசிவம் மட்டுமே என்று இந்த பதிகம் குறிக்கின்றது. எனவே வழிபாட்டிற்கு உரிய இந்த மார்கழி அதிகாலையில் சிவபெருமானை எண்ணி மனமகிழ்ந்து நீராடி வழிபடுவோம் என்பதுதான் இந்த இருபது Thiruvembavai பாடல்களுடைய மைய கருத்தாக இருக்கின்றது. இறைவனின் திருவடிகளை பற்றி பூரண சரணாகதி அடைந்த மணிவாசக பெருமான் இந்த பதிகத்தில் பிறவியின் பயனாக இருக்கக்கூடிய முக்தியையும் தந்து அருள் செய்யும்படி கேட்கின்றார். சிவபெருமானையும் அவரது திருவடியையும் போற்றி பாடும் Manikkavasagar உலக உயிர்கள் அனைத்தின் நோக்கமும் இறைவனின் திருவடிகளை அடைவதாகவே இருக்க வேண்டும். இறைவனின் திருவடி ஒன்றே நிலையான இன்பத்தை தரக்கூடியது என கூறி இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். தேவர்களுக்கு கூட அரிதான தன்னுடைய அருட்கருணையை சிவபெருமான் தன்னுடைய அடியவர்களுக்கு தருவதாக காத்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவருடைய தாளை பணிந்து அப்படிப்பட்ட எல்லாம் வல்ல ஈசனை போற்றி புகழ்ந்து அவனை வழிபடுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளை முதல் திருப்பள்ளி எழுச்சி என்ற தொகுப்பிலே மணிவாசக பெருமான் அடுத்த பத்து பாடல்களை நமக்கு அளிக்க இருக்கின்றார். இந்த திருப்பள்ளி எழுச்சி என்பது திருப்பெருந்துறையிலே எழுந்து அருள் செய்யக்கூடிய அந்த ஆத்மநாத சுவாமியை குறித்து மணிவாசக பெருமானால் பாடப்பெற்ற பாடலாகும். அதை நாளை முதல் சிந்திக்கலாம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.